தெலுங்கு திரையுலகில் ஹீரோவாக அறிமுகமாகி உலகளவில் ரசிகர்களை பட்டாளத்தை சேர்த்துள்ளார் alluarjun. இவர் நடிப்பில் 2021ஆம் ஆண்டில் வெளிவந்த புஷ்பா படம் மாபெரும் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து pushpa 2 படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. கடந்த வாரம் வெளிவந்த இப்படம் வசூல் ரீதியாக சாதனை படைத்துள்ளது. முதல் நாளே இப்படம் உலக அளவில் 265 கோடி ரூபாய் மேல் வசூல் செய்தது. இந்நிலையில் 4 நாட்களில் உலக அளவில் 800 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் pushpa 2 4 நாட்கள் மட்டும் 45 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.